சினிமா பிடிக்கும்?
பவுடர் மட்டும்.
அவ்வளவுதானா? யாருக்கெல்லாம் சினிமா பிடிக்கும்?
போறது கொஞ்சம் போட்டுமா? இல்ல இல்ல, வேணாம், கரெக்டா இருக்கு.
யாருக்கெல்லாம் பிடிக்காது கை தூக்குங்க. என்ன, நான் மட்டும் தான் தூக்குறேன். உங்களுக்கெல்லாம் பிடிக்காதா? Very good. அப்பா, இந்த பக்கம் எல்லாருக்கும் சினிமா பிடிக்கும் இல்லையா? உங்களுக்குலாம் நிறைய கேள்வி இருக்கு. யாருக்கு பிடிக்காது? ஓகே. எனக்கும், நானும் 20 வருஷமா சினிமால இருக்கேன், எனக்கும் பிடிக்காது. ஏமா பிடிக்காது?
அதெல்லாம் பிடிக்காது.
சொல்லு பாப்பா.
எனக்கு படிப்பு தான் எப்படி.
சரி, அவங்களுக்கு வந்து படிப்புல தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதனால சினிமா பிடிக்கல.
எனக்கு படிப்புல தான்.
சரி, வெரி குட்.
எனக்கும் படிப்பு தான்.
இந்த பக்கம் வேற யாருக்கு சினிமா பிடிக்காது? யார் கை தூக்குனீங்க? பெரியவங்களை கேட்போம். யாரு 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 யாருக்கு யாரு?
அது லிப்ஸ்டிக் போட்டு மேல லிப் பாம்
எனக்கு சினிமாவை போட்டோன்னே தூக்கம் வந்துடுதுங்க சார். அதனால நான் பார்க்கறதே இல்லை.
இவங்க
இல்லை சார், எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு சினிமானுடைய கண்டென்ட்டை நம்மளுக்கு வந்து லாஜிக்காக இருக்கும், அது ரொம்ப பிடிக்கும். அதனால சில சினிமா பர்டிகுலராக திரும்ப திரும்ப பார்ப்பேன்.
சரி பாருங்க, அதாவது சில பேருக்கு வந்து பசங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா படிப்பு, அதனால சினிமா பிடிக்கலன்னு சொல்றாங்க. அவங்க வந்து சினிமா பார்க்க ஆரம்பிச்சா நான் தூங்கிடுவேன்றாங்க. பரவாயில்லையே, அப்படி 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 கூட சினிமா ஒரு நல்ல விஷயம் பண்ணுதுல. இப்ப யாருக்குமே தூக்கம் வரலங்கிறதான் பிரச்சனையா இருக்குது இல்ல? ஏன்னா சினிமா பார்த்தா தூங்கிடுவாங்க. இப்ப எல்லாரும் மொபைல் பார்த்துட்டு இருக்கனால தூக்கம் வரலன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? சரி, இப்ப எல்லாரும் மத்தியானம் நல்லா சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்னம்மா?
சாதம், கத்திரிக்காய் குழம்பு.
சாதம், கத்திரிக்காய். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
புரோட்டா.
புரோட்டா.
சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதம்.
பானிபூரி.
பானிபூரி சாப்பிட்டீங்க. சரி, ஓகே. இப்ப நமக்கு வந்து ஒரு ஒரு டைட்டில் இருக்கு, என்னன்னா நல்ல சினிமா பார்ப்போம் அப்படின்ட்டு என்ன பேச சொல்லியிருக்காங்க. சரியா? நம்ம இங்க நிறைய பேர் சினிமாவே பார்க்கல, கொஞ்சம் பேர் சினிமா பார்க்குறோம். ஒருத்தர் வந்து சினிமா பார்த்தா தூங்கிடுறாங்க இல்ல? சினிமா பார்த்தாலே தூங்குனாங்கன்னா அதை பத்தி பேசினா எவ்வளவு பேர் முடிச்சிருப்பாங்கன்னு பார்ப்போம். சரி, இப்ப நம்ம வந்து சாப்பிட்றோம், ட்ரெஸ் போடுறோம், எல்லாமே பண்றோம், கரெக்டா? யார் வந்து பரோட்டா சாப்பிட்டா? பரோட்டா எதில் பண்றாங்க?
மைதால. மைதா.
ஓகே, பரோட்டால மைதா மாவு இருக்கு. யார் சாம்பார் சாப்பிட்டா? சாம்பார். சாம்பார்ல என்னமா இருக்கு?
பருப்பு.
சாம்பார்ல பருப்பு இருக்கு. வேற என்ன இருக்கு?
காய்கறி.
காய்கறிலாம் இருக்கு. என்ன காய்கறிலாம் போடுறாங்க?
தக்காளி, வெங்காயம்,
தக்காளி, வெங்காயம் எல்லாம் போடுறாங்க. சரி, அப்ப நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல அது பரோட்டாவா இருந்தா பரோட்டா வந்து மைதால பண்றாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. சாம்பார்னா சாம்பார்ல பருப்பு இருக்குது, வெங்காயம் இருக்குது, தக்காளி இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியுது இல்லையா? இப்ப சினிமால என்ன இருக்கு?
என்ன கொடுங்க.
ஆ, ஒண்ணுமே இல்லையா? அப்ப நான் கிளம்பிட்டா? ஆ ஆ ஆ ஆ பரவாயில்ல, ஓகே, நகைச்சுவை இருக்கு.
யாருங்க சார்?
சரி, குழந்தைங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ம், சினிமால என்னமா இருக்கு? நீங்க யாரெல்லாம் சினிமா பாத்திருக்கீங்க? டிவியில பாக்குறீங்களா? சரி, இப்ப தியேட்டர்ல பாக்காதவங்க டிவியில எதுலயா பாத்திருக்கீங்க இல்லையா? சினிமால என்ன இருக்கு? என்ன இருக்கு?
நல்ல அர்த்தங்கள் இருக்கு.
நல்ல அர்த்தங்கள் இருக்கா? அடடா, அப்படி நீங்க என்ன படம் பாத்தீங்க?
மறந்து.
மறந்துட்டாங்க, பரவாயில்ல, ஓகே. வேற சொல்லுங்க, சினிமால என்ன இருக்கு? என்ன இருக்கு? கதை இருக்கா? வேற என்ன இருக்கு? ஆ?
கதை.
கதை, வேற என்ன இருக்கு?
வந்துருச்சா?
சரி, சினிமால என்னதான் இருக்கு? இப்ப எவ்வளவு பேர் சினிமா பாக்குறீங்களா? என்னதான் கதை இருக்கு, பாட்டு இருக்கு, ஃபைட் இருக்கு, அப்புறம் டயலாக் இருக்கு, அப்புறம் மியூசிக் இருக்கு, பிஜிஎம், மியூசிக் வேற, பிஜிஎம் வேறயா?
யோகா.
சரி, நகைச்சுவை இருக்கு, அப்புறம் வேற என்ன இருக்கு?
பாப்பா.
லைட்டிங் இருக்கா? ஓகே, கேமரா, காமெடி இருக்கு. அப்புறம் உங்களுக்கு என்ன பிடிக்கும் சினிமால? சாங்ஸ் பிடிக்குது, வேற? காமெடி, டான்ஸ், அப்புறம் வேற என்ன பிடிக்கும்?
அப்படியே பின்னாடி வந்து.
ம், பாட்டு. உங்களுக்கு என்ன பிடிக்கும் சினிமால? நகைச்சுவை, ஹீரோ, ஹீரோயின். இப்ப ஹீரோ, சரி, சரி, ஓகே. இப்ப எல்லாரும் சினிமா பாக்குறீங்கல்ல, அந்த சினிமாவை இப்ப இந்த படம் பார்க்கணும் இல்ல இந்த படம் பார்க்கலான்னு நீங்க வந்து சூஸ் பண்றீங்களா? கரெக்டா? இப்ப எப்படி சூஸ் பண்றீங்க? எந்த படத்தை பார்க்கலான்னு நீங்க வந்து சூஸ் பண்றீங்க? எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி எப்படி தெரியும்? ஆ? பாட்டால தெரியும், வேற ஆடு, அப்புறம் சில பேர் சொல்லி தெரியும், வேற நீங்க எப்படி படம் பாக்குறீங்க?
முன்னாடி போய்.
கண்ணால. சரி, மத்தவங்க எப்படி படம் பாக்குறீங்க? அவங்களும் கண்ணால தான் பாக்குறாங்களா? ரைட்டு. மத்தவங்க கண்ணை மூடிட்டு பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.